எல்லாருக்கும் வணக்கம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். அதிகாரம், செல்வம் எல்லாமே கையில இருக்கிற ஒரு ராஜா ஏன் குழம்பி போகணும், பயப்படணும்? இன்னைக்கு நாம பார்க்க போற கதை இதுதான். ஒரு சின்ன கதை, ஆனா ரொம்பவே ஆழமான ஒரு மர்மத்தை உள்ள வச்சிருக்கு. சரி, இந்த கேள்வியிலேருந்தே ஆரம்பிக்கலாமா? ஒரு நாட்டுக்கே தலைவரா இருக்கிற, யாரு நினைச்சாலும் அசைக்க முடியாத ஒருத்தர் திடீர்னு பயத்திலையும் குழப்பத்திலையும் மூழ்கி போறாருன்னா என்ன காரணமா இருக்கும்? அவரை அந்த நிலைமைக்கு தள்ளுனது எது? இதுதாங்க ஏரோது ராஜாவோட கதை. முதல்ல இந்த கதையோட மையத்துல இருக்கிற அந்த சக்தி வாய்ந்த மனிதரை பத்தி பாப்போம். வெளியில இருந்து பார்க்க ஒரு மாபெரும் அரசர், ஆனா உள்ளக்குள்ள ஒரு பெரிய புயலே அடிச்சிட்டு இருந்துச்சு. ஏரோது ஒன்னும் சாதாரண ஆள் கிடையாது. அவர் ஒரு குறுநில மன்னன். அப்படின்னா அந்த பகுதி முழுசும் அவரோட கட்டுப்பாட்டுல தான் இருந்துச்சு. அரசியல் பலம், செல்வாக்கு, அதிகாரம் எல்லாமே அவர் கையில. அவர் என்ன சொல்றாரோ அதுதான் அங்க சட்டம்.
ஆனா இங்கதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட். இவ்ளோ பவர்ஃபுல்லா இருந்தும் ஏரோது மனம் குழம்பினான் அப்படின்னு அந்த பதிவு சொல்லுது. பாருங்களேன், அவரோட வெளி அதிகாரத்துக்கும் உள்ளுக்குள்ள இருந்த பயத்துக்கும் எவ்ளோ பெரிய வித்தியாசம். இதுதான் இந்த கதையோட மையமே.
சரி, ஒரு ராஜாவையே இப்படி ஆட்டி படைக்கிற அளவுக்கு அப்படி என்னதான் நடந்துச்சு? காரணம் வேற எதுவும் இல்ல, மக்கள் மத்தியில காட்டு தீ மாதிரி பரவிட்டு இருந்த சில செய்திகள் தான்.
இயேசுவை பத்தி மூணு விதமான, சொல்லப்போனா ரொம்பவே ஆச்சரியமான விஷயங்கள் பேசிக்கிட்டாங்க. சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, இது இறந்து போன யோவான் ஸ்நானகன் தான் திரும்ப உசுரோட வந்திருக்காருன்னு. இன்னும் சிலர், இல்ல இல்ல இது பல வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த எலியா தீர்க்கதரிசி மறுபடியும் வந்திருக்காருன்னு சொன்னாங்க. மூணாவது ஒரு கூட்டம், இது பழைய காலத்து தீர்க்கதரிசிகள்ல யாரோ ஒருத்தர் உயிரோட வந்திருக்காங்கன்னு பேசிக்கிட்டாங்க. பாருங்க, எல்லாமே சாதாரண விஷயங்கள் இல்ல, ரொம்பவே அமானுஷ்யமான பேச்சுகள்.
இப்போ மக்கள் என்ன நினைச்சாங்கங்கறத விட்டுட்டு ஏரோது மனசுக்குள்ள என்ன ஓடிட்டு இருந்துச்சுன்னு பாப்போம். ஏன்னா இதுதான் கதைய வேறொரு கட்டத்துக்கு கொண்டு போகுது. மத்தவங்க மாதிரி ஏரோதே இத சும்மா கேட்டுட்டு போகல. அவன் மனசுக்குள்ள ஒரே ஒரு கேள்விதான் திரும்ப திரும்ப ஒலிச்சிட்டே இருந்துச்சு. யோவானோட தலைய நான் தானே வெட்ட சொன்னேன், அப்போ இவர் யாரு? பாத்தீங்களா, அவனோட கடந்த காலம் அவனோட நிகழ்காலத்தை எப்படி பயமுறுத்துதுன்னு இந்த வார்த்தைகள் தெளிவா காட்டுது. இதிலிருந்து நமக்கு ஒரு விஷயம் நல்லா புரியுது. ஏரோது கேட்டது சும்மா தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வத்துல இல்ல, அது அவனோட குற்ற உணர்ச்சியிலிருந்து பிறந்த ஒரு கேள்வி. யோவானை கொன்னதுக்கு நான் தான் காரணம்னு அவனுக்கு தெரியும். அதனால இயேசுவை பத்தின ஒவ்வொரு செய்தியும் அவனுக்கு ஒரு பெரிய தலைவலியா, ஒரு தனிப்பட்ட பயமா மாறிடுச்சு.
அவனுக்குள்ள பயம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு விதமான ஆர்வம். ஒருவேளை அந்த பயத்தினாலேயே கூட இருக்கலாம். தன்னோட இந்த குழப்பத்துக்கெல்லாம் காரணமான இயேசுவ ஒரு தடவையாவது நேர்ல பாத்துடணும்னு அவன் ரொம்பவே ஆசைப்பட்டான். அதற்கான சந்தர்ப்பத்தை தேடிக்கிட்டு இருந்தான்.
இப்ப வாங்க இந்த கதைய இன்னும் கொஞ்சம் பெரிய பார்வையில பார்க்கலாம். ஏரோது தனக்குள்ள கேட்டுக்கிட்ட அந்த ஒரு சின்ன கேள்வி எப்படி ஒட்டுமொத்த கதைக்குமே ஒரு மையமான கேள்வியா மாறுதுன்னு பார்க்கலாம்.
அந்த கேள்வி இதுதான், இவர் யார்? ஏரோது பயத்துல கேட்ட இந்த கேள்வி வெறும் அவனோட கேள்வி மட்டும் இல்ல, நற்செய்தி புத்தகம் முழுசும் பதில் சொல்ல முயற்சி பண்ற மிக முக்கியமான கேள்வி இதுதான். கதையை படிக்கிற நம்ம ஒரு ஒருத்தரோட கேள்வியாவும் இது மாறுது.
அப்போ கடைசியா நமக்கு என்ன தெரிய வருது? ஒரு ராஜாவோட தனிப்பட்ட குற்ற உணர்ச்சியும் குழப்பமும் நற்செய்தியோட மையத்துல இருக்கிற ஒரு பெரிய மர்மத்தை வெளிச்சம் போட்டு காட்டுது. ஒரு தப்பு செஞ்சிட்டோமேங்கிற குற்ற உணர்ச்சியில பிறந்த ஒரு கேள்வி ஒரு ஆழமான ஆன்மீக தேடலுக்கு வழிகாட்டுது.
கடைசியா இந்த கதை நம்மள பார்த்து ஒரு கேள்வி கேக்குது. பல நூற்றாண்டுகள் கடந்து போயிடுச்சு, ஆனா ஏரோது கேட்ட அதே கேள்வி இன்னைக்கும் நம்ம முன்னாடி அப்படியே நிக்குது. இந்த விளக்கத்தோட இறுதியில இந்த பழைய கேள்வி உங்களுக்கும் ஒரு தனிப்பட்ட கேள்வியா மாறுது. அவரை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? அவர் யார்?